தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். சீமானிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். செந்தமிழன் சீமான் குறித்து அவதூறாக பேசி வருகின்றனர் திமுகவை சார்ந்தவர்கள் மற்றும் பெரியாரிஸ்டுகள், திராவிட அல்லக்கைகள். சீமானை எவ்வளவு தூரம் தரம் தாழ்த்தி பேச வேண்டுமோ அவ்வளவு தூரம் தரம் தாழ்த்தி பேசுகின்றனர். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையை அவதூறாக பேசி வருகின்றனர். சீமானை குடிகாரன் என்றும் பொம்பளை பொறுக்கி என்றும் எச்ச பொறுக்கி என்றும் அசிங்கப்படுத்துகின்றனர். அவர் பொம்பளை பொறுக்கி கிடையாது, அவர் குடிகாரர் கிடையாது, எச்ச பொறுக்கியும் கிடையாது. சீமான் அவர்களுடைய மனைவியை குறித்தும் குழந்தைகளை குறித்தும் குடும்ப வாழ்க்கை குறித்தும் எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்த வேண்டுமோ அவ்வளவு தூரம் இந்த திமுகவை சார்ந்தவர்கள், பெரியாரிஸ்டுகள் என்று கூறிக்கொள்பவர்கள், திராவிட அல்லக்கைகள், தெலுங்கர்கள் அவதூறு பரப்பி வருகிறார்கள். சீமான் அவர்கள் தவறு செய்யவில்லை, தவறு செய்பவர்கள் இவர்கள்தான். இவர்கள் சீமானிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுதான் சரியான வழி. இல்லாவிட்டால் மோதல் முற்றி கொண்டுதான் போகும். சீமானிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும். ஆகவே இந்த திராவிட அல்லக்கைகள், திமுக காரர்கள், பெரியாரிஸ்டுகள், அடுத்ததாக தெலுங்கர்கள் சீமானிடம் தானாக முன்வந்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக ராஜீவ் காந்தி, திமுகவை சார்ந்த ராஜீவ் காந்தி மற்றும் திமுகவை சார்ந்த அமைச்சர்கள் சேகர் பாபு, சுந்தரவல்லி மற்றும் திருமுருகன் காந்தி, கோவை ராமகிருஷ்ணன், நாகை திருவள்ளுவன் ஆகியோர் சீமானிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்டுவிட்டால் பிரச்சனை முடிந்துவிடும். இல்லாவிட்டால் மோதல் போக்கு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.